ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். மகாபெரிவாவை சந்திக்க சென்ற ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்கு யாருமே கிடையாது. அவர் வந்து கணவன் இருந்தார். அந்த கணவன் வந்து இறந்து விட்டார். இவர்களுக்கு என்று இரண்டு குழந்தைகள் வந்து இருக்கிறது. இந்த பெண்மணி எவ்வளவுதான் வேலைக்கு சென்றிருந்தாலும் அவங்க அதாவது வீட்டு சமையலுக்குமே அதுக்கப்புறமா அவங்களுடைய செலவுக்குமே பணமானது பத்த பணமானது செலவழிந்து விடுகிறது. அது போக அந்த பெண்மணியின் கணவன் அதிக அளவில் கடன் வந்து வாங்கி வைத்திருந்தார். அந்த கடனை இந்த பெண்மணியால கெட்டவே முடியவில்லையா. இதனால மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையானது இந்த பெண்மணிக்கு வந்து கொண்டே இருந்ததாம். அதனால காஞ்சியில் இருக்கிற காஞ்சி பெரியவாவை சந்திக்கிறதற்காக இந்த பெண்மணி சென்றிருக்கிறாள். பெரியவாவிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு இவருடைய குறைகள் அனைத்தையுமே பெரியவாவிடம் கூறத் தொடங்கியிருக்கிறாள் அந்த பெண்மணி. அதனை கேட்ட பெரியவா அவர்கள், உன்னோட கணவன் செய்த தவறுகள்னால மட்டும், அதாவது அவன் செஞ்ச அந்த ஒரு காரியத்தினால மட்டும் உனக்கு இதனை போன்ற தவறுகள் வந்து பாவங்கள் வந்து உனக்கு பிடிக்கல. நீ முன்னோர் காலங்கள்ல செஞ்ச தவறுகள் பாவங்கள்னாலதான் உனக்கு இதனை போன்ற ஒரு நிலைமை வந்து வந்திருக்கு. இதை நீ வந்து குணப்படுத்தணும் அப்படின்னா நீ வந்து தினசரி தண்ணீர் குடிப்பாய் இல்லவா? தினசரி நீ எத்தனை முறைகள் தண்ணீரை குடிச்சிட்டு வந்தாலும் அப்படி நீ தண்ணீரை குடிக்கும் பொழுது வெறும் வாயில மட்டும் குடிக்காம இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு அதுக்கப்புறமா நீ தண்ணியை வந்து குடிச்சிட்டு வா. இப்படி நீ குடிச்சிட்டு வந்த அப்படின்னா உனக்கு அதிக அளவுல வெற்றி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பெரியவா கூறியிருக்கார். நான் அப்படி என்ன பெரியவா கூறணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்மணி கேட்க, உனக்கு எந்த தெய்வம் வந்து பிடிக்கும் என்பது போல கேட்ட உடனே எனக்கு விநாயகர் தான் பிடிக்கும் என்று அந்த பெண்மணி கூறிவிட்டாள். அதுக்கப்புறமாக விநாயகரை நீ வந்து நினைச்சிட்டு விநாயகருக்குரிய மந்திரத்தை நீ கூறிட்டு அதுக்கப்புறமா நீ தண்ணியை எப்பொழுது குடிச்சாலும் நீ இதை அந்த விநாயகருக்குரிய மந்திரத்தை நீ கூறிட்டு குடிச்சிட்டு வந்த அப்படின்னா மிக பெரிய அளவில் உனக்கு நன்மை வந்து கிடக்கும். அது மட்டும் இல்லாம பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முதன்மை கடவுளாக இருப்பவர் தான் விநாயகர். எனவே நீ விநாயகரை நினைத்துட்டு நீ கண்டிப்பா இந்த ஒரு தண்ணியை மட்டும் இந்த ஒரு செயலை மட்டும் நீ செஞ்சு பாரு, இதனால மிகப்பெரிய அளவுக்கு உனக்கு வெற்றி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் மகா பெரியவா அந்த பெண்மணியிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும் ஏன் உங்களோட தலையெழுத்து மாறணும்னா பிள்ளையாரை நினைச்சு கொண்டு நீங்க தண்ணியை குடிக்கிறதுக்கு முன்பாக கையில தண்ணியை வச்சுக்கிட்டு ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக என்பது போலும், முருகன் பிடிக்கணும்னா ஓம் சரவண பவ என்பது போலவும் முருகனை நினைத்து கொண்டும் விநாயகரை நினைத்துட்டும் நீங்க அந்த தண்ணியை அருந்தி பாருங்க. கட்டாயமா அந்த தண்ணி வந்து உங்களோட தலையெழுத்தையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் மாற்றுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்காம். இதை காஞ்சி மகான் மகா பெரியவா அந்த பெண்மணியிடம் கூறியிருக்கிறார். இதனை கேட்ட அந்த பெண்மணி மிகவும் சந்தோஷப்பட்டு பெரியவரிடம் மறுபடியும் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு, நானும் எனக்கு தெரிஞ்ச என் வீட்டுக்கு அருகில் இருக்கவங்க அனைவருக்குமே இந்த ஒரு பரிகாரத்தை சொல்லுறேன் பெரியவா, ஏதோ என்னால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த பெரியவா பெரியவாயிடம் அந்த பெண்மணி கூறிவிட்டு சென்றாள். நீங்களும் உங்களுக்கு பக்கத்துல இருக்கவங்களுக்கு யாருக்காவது இதனை போன்ற பிரச்சனைகள் இருக்குன்னா ஒரு பரிகாரத்தை செய்ய சொல்லுங்க. ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.